Hi friends, welcome to my channel. நம்ம நாகப்பட்டினம் ஹார்பரில் எவ்வளோ மீன்களை பாருங்கள். இது வந்து பெருமீன்கள் ஏலம் விடும் இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மீன்களுமே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா விசைப்படகுலையுமே ஒரு ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ அளவில் நிறையவே மீன் கிடச்சிருக்கு. பெரிய பெரிய வஞ்சிர மீன்கள், பெரிய பெரிய பாறை மீன்கள், அப்புறம் சீலா மீன்கள், எல்லா மீன்களுமே பட்டிருக்கு. இன்றைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தான் ரேட் இருக்குது. ஒவ்வொரு மீனுக்குமே ஒரு ஒரு தனி விலைகள் இருக்குது. எவ்வளோ ஆரவாரமாக இருக்குன்னு பாருங்கள். அந்த மீன்களை வந்து ஏலம் கேட்டு அதை எடுத்துகிட்டு போகிற வியாபாரிங்க எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. மீன், இறால், நண்டு, கனவா, சிங்கி இப்படி பார்த்தீங்கன்னா பல வகையான மீன்கள் இருக்கும். இந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏலம் விட்டு அப்படியே அந்த கரெக்டான ரேட்டுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து ஐஸ் வச்சு பேக்கிங் பண்ணி பெரிய பெரிய ஹோட்டலுக்கும் அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கும் சப்ளை ஆகுது. ஒவ்வொரு மீனுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் அழகாகவும் இருக்கும். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ சைஸுக்கு மேலே உள்ள மீன் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக உள்ள ஒரு ரேட் கிடைக்கும். அந்தந்த மீனுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரியே அதனோட டேஸ்ட்டுமே இருக்கும். ஒரு சில மீன் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த மீனோட குவாலிட்டி தரம் எல்லாமே வந்து நல்லா ஒரு ஒர்த்தாக தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா மீனுமே வந்து கவர் பண்ணி வீடியோ எடுத்திருக்கோம். சின்ன மீன்களை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம நெட்லேயோ சட்டிலேயோ வச்சு விற்பனை பண்ணிடலாம். ஆனால் பெரிய மீன்களை அப்படி வைக்க முடியாது. நெட்டில் வச்சோன்னா நெட்டே பத்தாது. இதை வந்து நம்ம வந்து பாக்ஸில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து இந்த ஏலக்குளத்தில் பார்த்திங்கன்னா அதில் வந்து எல்லா மீனுமே ஃப்ளாட்டாக கொட்டி அதுக்கப்புறம் வந்து வியாபாரிங்க வந்து ஒரு நாலஞ்சு வியாபாரிங்க சேர்ந்து அதை ரேட் கேட்பாங்க. அதில் வந்து யார் அதிக ரேட் கேட்குறாங்களோ நல்ல ரேட்டுக்கு விலை போணுச்சுன்னா அதை கொடுத்துட வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் திரும்பவும் வந்து தராசில் வந்து எடை போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் மீன் இருந்ததுன்னா அந்த மீனை வந்து எடுத்துக்குவாங்க. மித்த நல்ல மீனை வந்து அதை எடுத்து அதுக்கு உண்டான வெயிட்டை போட்டு என்ன கிலோ வருது எவ்வளோ ரேட்டோ அதை போட்டு ஒரு பில் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீனை வந்து சீக்கிரம் வீணாக போயிடக்கூடாதுன்றதுக்காக சீக்கிரமாக வந்து ஐஸு ஃபுல்லாக ஐஸு போட்டு அதை வந்து ஒரு தர்மால் கோலில் மீன் எடுத்து வச்சு ஐஸை போட்டு ஃபுல்லாக மூடி பேக்கிங் பண்ணி வண்டியில் வச்சு அப்புறம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் கூட மீனை வந்து டேமேஜ் ஆக விட மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
பெரிய பெரிய வஞ்சிர மீன், பெரிய பெரிய பாறை மீன், அப்புறம் பெரிய பெரிய சிங்கி, நண்டு, இறால் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் தான் இருக்கும். ஒரு சில மீன்கள் பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அது அன்னன்னைக்கு ரேட்டை பொறுத்து இருக்குது. ஒரு நாள் பார்த்திங்கன்னா பாறை மீன் வந்து முந்நூறுரூவா இருக்கும். இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா பாறை மீன் முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா இருக்கும். எவ்வளோ மீன் பாருங்கள். இந்த மார்க்கெட்டை பார்த்தாலே பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அவ்வளோ மீன்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகழகாக இருக்கும். ரொம்பவே பரபரப்பாக இருக்கும் அந்த மீன் ஏலம் விடுற டைமில் பார்த்தீங்கன்னா. நண்பர்களே, இந்த வீடியோ வெவ்வேறு ஊர்கள்லேருந்து பார்ப்பீங்க. நீங்கள் நாகப்பட்டினம் ஹார்பருக்கு வந்தீங்கன்னா நம்ம சேனல் மூலயமா நம்மளை கான்டாக்ட் பண்ணி மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே கம்மியான ரேட்டில் நம்ம விசைப்படகுலேருந்தே மீன் எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.